ஒரு ராஜ்யத்தில் ஒரு முதியவர் வசித்து வந்தார். அவர் ஒரு பரம ஏழை. அந்த முதியவர் வனமரத்தை வெட்டி விற்று தனது வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு இருந்தார். அந்த முதியவர் ஏழையாக இருந்தாலும் தனது விசித்திரமான பேச்சுகளுக்கு பெயர் பெற்றவர். மேலும் அந்த முதியவரிடம் ஒரு அழகான வெள்ளை குதிரை இருந்தது. சுற்றியுள்ள ராஜ்யங்கள் ஒரு புறம் இருக்க, அந்த முதியவர் வாழும் ராஜ்யத்தில் கூட அத்தகைய குதிரை யாரிடமும் இல்லை. இதன் காரணமாக அந்த ராஜ்யத்தின் மன்னர் கூட அந்த முதியவர் மீது மிகவும் பொறாமைப்பட்டார். இத்தகைய குதிரை நம்மிடமும் இல்லையே என்று. பல பணக்காரர்கள் அந்த வெள்ளை குதிரையை வாங்க முயன்றனர். அந்த ராஜ்யத்தின் மன்னர் பலமுறை அந்த முதியவரிடம் நிர்பந்தப்படுத்தினார், அந்த வெள்ளை குதிரையை தன்னிடம் விட்டுவிடு என்று. ஆனால் அந்த முதியவர் எந்த சோதனையாலும் பாதிக்கப்படவில்லை. முதியவர் எல்லோரிடமும் கூறினார், இந்த குதிரை ஒரு குதிரை மட்டும் அல்ல, இது எனது குடும்ப உறுப்பினரும் கூட. இது என் ஒரு சொத்து அல்ல. பணத்திற்காக பேராசையால் நான் ஒரு குடும்ப உறுப்பினரை விற்க முடியாது என்று கூறினார் அந்த முதியவர். ஒரு நாள் காலையில் அந்த வெள்ளை குதிரை தான் வளர்க்கும் குதிரை மூட்டத்தில் இல்லை என்பதை உணர்ந்தார் அந்த முதியவர். கிராம மக்கள் அங்கும் இங்கும் தேடினர். ஆனால் குதிரையை கண்டுபிடிக்க ஒருபோதும் முடியவில்லை. இந்த செய்தி ராஜ்யம் முழுவதும் பரவியது. பலர் பேசத் தொடங்கினர். அப்போது ராஜ்ய மக்கள் கூறினர், என்றாவது ஒரு நாள் இந்த குதிரை திருடப்படும் என்று எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மேலும் இந்த முதியவர் மிகவும் ஏழ்மையானவர் மற்றும் பலவீனமானவர். இவ்வளவு விலை மதிப்பற்ற குதிரையை அவரால் எப்படி பாதுகாக்க முடியும் என்று ஒரு கிராம மனிதர் சிரித்துக்கொண்டே கூறினார். மேலும் ஒரு கிராமவாசி தொடர்ந்தார், நீங்கள் நிறைய துன்பங்களை அனுபவித்திருக்கிறீர்கள். இதைவிட மோசமான நிலைமை என்னவாக இருக்க முடியும்? நீங்கள் குதிரையை ராஜாவுக்கு விட்டிருந்தால் உங்களுக்கு நல்ல பணம் கிடைத்திருக்கும். அந்த பணத்தை கொண்டு உங்கள் முதுமையை வசதியாக கடந்திருப்பீர்கள் என்று கூறினார். அந்த முதியவர் யாருக்கும் கடுகளவும் அசைந்து கொடுக்கவில்லை மற்றும் யாருடைய வார்த்தைகளுக்கும் பதிலளிக்கவில்லை. ஆனால் அந்த முதியவர் ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்க்கையில் துன்பம் வரும் போகும், இது வாழ்க்கையின் சாதாரணமான நிகழ்வு ஒன்று தான். அதற்காக நான் மனம் தளர மாட்டேன் என்றார் அந்த கிராமவாசிகளிடம்.
இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதமாகிவிட்டது. பின்னர் திடீரென்று ஒரு நாள் இரவு குதிரை அந்த முதியவர் வீட்டுக்கு திரும்பியது. குதிரை திருடப்படவில்லை, அது காட்டுக்குள் ஓடிவிட்டது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அது அதே இனத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு டஜன் குதிரையுடன் திரும்பி வந்தன. இந்த செய்தி பின்னர் ராஜ்யத்தில் காட்டுத்தீ போல பரவியது. மீண்டும் நேயர்களே, மக்கள் கூடி அந்த முதியவரிடம் நீங்கள் சொன்னது சரிதான் என்று சொன்னார்கள். குதிரையின் இழப்பு ஒரு துரதிர்ஷ்டம் அல்ல, அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான் என்றனர். மேலும் சொன்னார்கள், உங்கள் அதிர்ஷ்டம் மாறிவிட்டது, இப்போது நீங்கள் குதிரை வியாபாரி ஆகலாம் என்று. முதியவர் எந்த பதிலும் அளிக்கவில்லை, அமைதியாக இருந்தார். அப்போது முதியவர் மகன் காட்டு குதிரைகளை எப்படி அடக்குவது என்று கற்றுக்கொள்ள தொடங்கினான். ஆனால் எதிர்பாராத விதமாக வெறும் 3 நாட்களுக்கு பிறகு முதியவரின் மகன் ஒரு காட்டு குதிரையிலிருந்து விழுந்து அவனுடைய கால் எலும்புகள் உடைந்தன. மக்கள் மீண்டும் கூடி வருத்தத்துடன் அந்த முதியவரிடம் கூறினர், உங்களுக்கு நிறைய மோசமான விஷயங்கள் நடந்துள்ளன. இந்த 12 குதிரைகள் உங்களுக்கு திரும்பி வந்தது ஒரு அதிர்ஷ்டம் அல்ல, அது ஒரு சாபம்தான் என்றனர். மேலும் கிராம மக்கள் கூறினர் அந்த முதியவரிடம், உங்கள் ஒரே மகனின் கால் உடைந்து விட்டது, இப்போது அவர் எப்படி திருமணம் செய்து கொள்வார்? ஏழை பையன் துரதிர்ஷ்டவாளி என்றனர். ஆனால் அந்த முதியவர் மக்களின் வார்த்தைகளால் பாதிக்கப்படவில்லை. முதியவர் சிறிதளவும் மனம் தளராமல் சொன்னார், உண்மை என்னவென்றால் மகன் ஒரு காலை இழந்து விட்டான். இப்போது எனது முதுமையில் நான் என்ன செய்வேன் என்பது உண்மைதான். ஆனால் எதுவாக இருந்தாலும் எல்லாம் நன்றாகவே நடக்கும். அடுத்தது என்னத்தான் நடக்கிறது என்பதை பார்ப்பீர்கள் என்று சொன்னார். சிறிது காலத்திற்கு பிறகு மன்னரின் எதிரிகள் ஒரு பெரிய படையுடன் ராஜ்யத்தை தாக்கினர். திடீர் தாக்குதலால் மன்னரின் இராணுவம் பலவீனமடைய தொடங்கியது. எனவே மாநிலத்தின் அனைத்து இளைஞர்களும் வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் அந்த முதியவரின் மகன் நொண்டி என்பதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மீண்டும் முதியவரின் வீட்டின் முன்பு மக்கள் அழுது கொண்டே கூடினர். முதியவரிடம் கூறினர், நீங்கள் சொன்னது சரிதான். உங்கள் மகனின் உடைந்த கால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாகத்தான் அமைந்தது. அவர் நொண்டி என்பதால் போருக்கு செல்ல வேண்டியதில்லை. ஆனால் நாங்கள் அனைவரும் மிகவும் வருத்தமாக இருக்கிறோம். எங்கள் குழந்தைகள் இப்போது போருக்கு போய்விட்டார்கள். அவர்கள் திரும்பி வருவார்களா இல்லையா என்று கூட எங்களுக்கு தெரியாது. மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் நீங்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருப்பீர்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம்.
ஆனால் நீங்கள் அதை எப்படி செய்கிறீர்கள் என்றனர் அந்த கிராமவாசிகள் ஆச்சரியமாக. முதியவர் கூறினார் அந்த கிராமவாசிகளிடம், முதலில் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு உண்மை என்னவென்றால், உங்கள் மகன்கள் தாய்நாட்டிற்கு சேவை செய்ய சென்றுள்ளனர். அது ஒருவேளை உங்கள் விருப்பமாக இல்லாவிட்டாலும் அது ஒரு துரதிர்ஷ்டவசமா அல்லது ஒரு ஆசீர்வாதமா என்று யாருக்கும் தெரியாது. மேலும் முதியவர் கூறினார், நாம் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை நல்லது அல்லது கெட்டது என்று அழைக்கும் பழக்கத்தை நீங்கள் அறவே கைவிடும் வரை நீங்கள் தொடர்ந்து துன்பத்தை அனுபவிப்பீர்கள் என்றார் அந்த கிராமவாசிகளிடம். மேலும் அந்த முதியவர் கூறினார், உங்கள் தலைவிதியை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் செயல்களை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தொடருங்கள் என்றார். நேயர்களே, லாபம், இழப்பு மற்றும் அதிர்ஷ்டம் இது நம் வாழ்க்கையின் சிறிய பகுதிகள். ஒரே ஒரு வரியை படிப்பதன் மூலம் ஒரு முழு புத்தகத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியுமா? இதேபோல் ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் வாழ்க்கை நல்லதா கெட்டதா என்பதை நீங்கள் எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? அது நம் கட்டுப்பாட்டில் இல்லை. வாழ்க்கையில் நடக்கும் சிறிய சம்பவங்கள் குறித்து முடிவு எடுக்க வேண்டாம். இதுவே என் கருத்து. எனவே உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான வேலையில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்களை பற்றி யார் தவறாக பேசுகிறார்கள் என்று கருத வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி பாதையில் பயணிக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்ய வேண்டும் என்பதே என் கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து ஆதரவு தரவும். வணக்கம்.